பிளவுபடாததாகவும் பொருள்களிலே பிளவுபட்டதோ போல இருக்கின்ற அது பரபிரம்மம். பொருள்களை தாங்குவதும் விழுங்குவதும் தோற்றுவிப்பதும் ஆக எப்போதும் இருக்கின்றது. ஒளிக்கெல்லாம் ஒளியாகி இருளுக்கு அப்பாற்பட்டு அறிவும் அறியப்படு பொருளும் அறிவால் அடையப்படுவதுமாகிய அது எல்லோருடைய உள்ளத்திலும் சிறப்பாக விளங்குவது. பக்தி நமக்குள்ள மலரணும்னா அடிப்படையாக சில சத்தியங்கள் நமக்கு உணரப்பட்டாக வேண்டும், உணர்த்தப்பட்டாக வேண்டும். சில சத்தியங்கள் நமக்குள் உணரப்பட்டாக வேண்டும். அந்த அடிப்படையான சத்தியங்களை இறைவன் இங்கு துவங்குகின்றார். நம்மளாம் நினைக்கலாம், பக்தி நம்முடைய வாழ்க்கையில நேரடியா என்ன விதத்துல உபயோகமாகுதுங்க சுவாமிஜி? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இளைஞனோ அல்லது இளம்பெண்ணோ தன்னை அறியாமல் தன்னுடைய உணர்வையோ மனதையோ யாருக்காவது திறந்தால் பாத்தீங்கன்னா அந்த சில நாட்களுக்கு எல்லாமே வசந்தமா தெரியும். காரணமில்லாத ஒரு ஹை எனர்ஜி இருக்கும், காரணமில்லாத ஒரு ஹை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், காரணமில்லாத ஒரு உள்ள மகிழ்வு இருக்கும். அதனாலதான் பச்சை ரொம்ப ஆழமான பச்சையா தெரியும், ரோஜா ரொம்ப ஆழமான ரோஜாவா தெரியும், சுத்தி இருக்கிற எல்லாமே ரொம்ப விளக்கமா வெளிச்சமா தெரிகிற மாதிரி இருக்கும். சுத்தி இருக்கிற எதுவுமே மாறல, நம்முடைய கண்ணினுடைய தீர்க்கத்தன்மை மாறிவிடுகின்றது. இந்த மாதிரி நம்முடைய உணர்வை திறக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் மாறும். இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சாதாரண ஒரு மனிதன் ஒரு ஆணையோ பெண்ணையோ நோக்கி இந்த உணர்வு திறக்கும் பொழுது துரதிர்ஷ்டவசமா இதே உயர் உணர்வில் உங்களாலோ அல்லது அவராலோ உங்களை வைத்திருக்க முடியாது. அதே உயர்ந்த உணர்வுல தொடர்ந்து அந்த நபராலே உங்களை வைத்திருக்க முடியாது, உங்களாலும் இருக்க முடியாது. உடனே என்ன பண்றோம், அந்த உணர்வுல இருந்து கீழே விழுந்துடுறோம். விழும் பொழுது என்ன நினைக்கிறோம், அந்த எதிர் நபர் உங்களை ஏமாத்திட்டு தான் நினைக்கிறோம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் வாழ்க்கையினுடைய சில ஆழமான சத்தியங்கள். அந்த எதிர் நபர் உங்களை ஏமாற்றவில்லை, உங்களால் அந்த உயர் உணர்விலே இருக்க முடியவில்லை. ஆனா கீழே விழாத ஒரு உணர்வோடு இந்த மலர்ச்சி நடைபெறுமானால் அது பக்தி.
சாதாரண மனிதனோடு, சாதாரண ஆணோடு பெண்ணோடு இந்த மலர்ச்சி நடந்தா அது காதல். மிக உயர்ந்த பொருளோடு, கீழே விழாத பொருளோடு அந்த உணர்வு மலர்ச்சி நடக்குமானால் அது பக்தி.